வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. vettaiyan படத்தினுடைய டிக்கெட் புக்கிங், அதாவது PreBooking வந்து வெளிநாடுகளெல்லாம் நிறைய நாள் தொடங்கி முன்னாடியே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அங்கெல்லாம் பயங்கரமாக பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. நிறைய தகவல்கள் வந்திருக்கு, நம்மளும் நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டிலும் வந்து டிக்கெட் புக்கிங்கை வந்து தொடங்கிட்டாங்க. இப்போ இருக்கிற அந்த புக் பண்ணுற ஆன்லைன் ஆப்லெல்லாம் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு இருக்கலாம். அது தொடங்கின கொஞ்ச நேரத்திலே நிறைய திரையரங்குகளில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக முடிவாயிருச்சு. ஏன்னா இன்னும் சிறப்பு காட்சி என்ன டைமிங், அந்த 9 மணி காட்சியா என்ன காட்சி அப்படின்றதெல்லாம் இன்னும் தெரியாததுனால அந்த 9 மணி காட்சி வந்து ஓப்பன் பண்ணலை. ஏன்னா அரசாங்கம் இன்னும் அறிவிக்காம அதை நம்ம செய்ய முடியாதுன்றதுனால திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் 12 மணி காட்சியிலேருந்து தான் அவங்க வந்து 12:15 அந்த காட்சியிலேருந்து 11:30 மணி காட்சி, 12 மணி காட்சி இருக்கு இல்லையா, அந்த காட்சிகளை தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து தொடர்ச்சியாக எல்லா திரையரங்குகளையும் புக் பண்ண, அதை ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலே டிக்கெட்டை வந்து அவங்க பயங்கர பரபரப்பாக அது வந்து வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. ஸோ புக்கிங் இங்கேயும் வந்து தமிழ்நாட்டிலையும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ டிக்கெட், ஒரு 2 மணி நேரத்தில் இவ்வளோ டிக்கெட்னு சொல்லி நம்ம டைமிங் போட்டுவிட்டு டிக்கெட் இவ்வளோ வித்துருக்குன்னா சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் அதை ஆன்லைனில் போய் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே தெரியும். ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 10ஆம் தேதி வந்து vettaiyan படம் வருது அப்படின் போது 11ஆம் தேதியே பிளாக்னு ஒரு படம் வருது, ஜீவாவுடைய படம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. அதே மாதிரி ஜீவா கூடவே சேர்ந்து இன்னொரு படம் வருவதற்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, மார்டின் அப்படின்னு சொல்லி ஒரு படம். அந்த படம் யாருன்னா நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இருக்கார்ல, அர்ஜுனுடைய தங்கச்சி பையன் அதுல நடிச்சிருக்காரு. அவருடைய படம் வந்து அது வந்து பேன் இண்டியா ஃபிலிமா வருது. இப்போ எப்படி வந்து நம்ம vettaiyan வந்து எல்லா மொழிகளில் ரிலீஸ் பண்றாங்களோ அந்த மாதிரி அந்த படமும் வந்து எல்லா மொழிகளும் ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு வேலைகள் பார்த்துட்டு அதுவும் வந்து ஜீவா வருகிற 11ஆம் தேதி, இது 10ஆம் தேதி ரிலீஸ், அது ஒரு நாள் தள்ளி வந்து வருது. ஸோ அந்த படமும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம்னு பல மொழிகள் அது ரொம்ப முன்னாடியே பயங்கரமாக பிளான் பண்ணி அவங்க பட்டையை கலப்பணும்னு சொல்லிட்டு ஒரு வேலைகள் பார்த்துருக்காங்க. ஆனால் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜீவா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஜீவாவுடைய படம் பிளாக் வந்து அது கன்ஃபார்மாக அந்த நாள் வருவதற்கான சாத்தியம் இருக்கு. அவங்க அதை அவங்க சொல்லிட்டாங்க, ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இப்போ இந்த படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை எதிர்பார்த்து நம்ம எல்லாம் காத்துட்டு இருக்கிற அதே டைம்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்பவே வந்து நிறைய பேர் வந்து இணையத்துல வந்து இந்த படம் வந்து இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நெகட்டிவா ஒரு விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பரவாயில்லை, எல்லாருக்குமே வந்து பாசிட்டிவாவே எல்லாரும் பேசணும்னு அவசியம் இல்லை. அவங்கவுங்களுக்கு தோன்ற விஷயங்கள் பேசுவாங்க, அதை நம்ம தப்பா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. படம் கண்டிப்பாக மக்கள் ரசிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றது அது வந்த டீசர், சாங் அது மூலமாகவே ஓரளவு தெரிஞ்சுக்க முடியும். முழு படத்தை பார்த்த பிறகு நம்ம படத்தினுடைய தரம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம வந்து விவாதிக்கலாம். உங்களுக்கும் அது தெரியும், எனக்கும் அது தெரியும். படம் பார்த்த பிறகு நம்ம அது சம்பந்தமா பேசலாம். இப்போ இன்னொரு விஷயம் நமக்கு வந்து கேள்விப்பட்டோம். நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டே இருந்தீங்க. நாம பெரும்பாலும் இந்த படத்தோட வியாபாரம், அந்த படம் என்ன கலெக்ட் ஆயிருக்கு, collection report, reel report, real report இதெல்லாம் சொல்லவே மாட்டோம். ஏன்னா அதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் என்னென்ன சொல்றாங்களோ அதை கடந்து போயிடணும். அவங்க லாபமோ நஷ்டமோ அவங்க தான் பேர் பண்ணிக்க போறாங்க. இன்கம் டேக்ஸ் கட்ட போறவங்களும் அவங்க தான். அவங்க அதிகமாக சொன்னாலும் மாட்ட போறது அவங்க தான், கம்மியாக சொன்னாலும் அவங்களுக்கு தான் அது லாஸ். ஸோ அதனால அதுக்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லைன்றதுனால யாருக்கு என்ன சம்பளம் கூட நம்ம பேச மாட்டோம். அது நிஜமாவே உண்மையா தெரிஞ்சாலும் யாரும் இங்க வந்து 100% நான் இவ்வளவுதான் சம்பளம் வாங்கியிருக்கேன்னு சொல்லவே மாட்டாங்க. அதுல ஏதோ ஒரு விஷயங்கள் அது மறைக்கப்பட்ட மறைபொருளாக தான் இருக்கும். அதனால அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண போறதும் கிடையாது. ஆனா இப்போ ரொம்ப ரொம்ப நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, இது இந்த விஷயம் இவ்வளவு பேசுறீங்களா, அது ஏன் கேட்கல, அது ஏன் விசாரிக்கல, ஏதாவது ஒரு தகவல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. அடிப்படையில நம்ம நிறைய தயாரிப்பாளர்கிட்ட பேசுவோம், திரையரங்கு உரிமையாளர்கிட்ட எல்லாம் பேசுவோம். அதுல வந்து இந்த GOAT படத்தினுடைய வியாபார விஷயமா சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு நண்பரோட பேசிட்டு இருந்தோம். அவர் ஒரு திரையரங்கு உரிமையாளர், அது உரிமையாளர் சங்கத்துல அவர் இருக்காரு. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, சார் எங்களுக்கு அது வந்து கண்டிப்பா பெரிய லாஸ் தான் சார், அது நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை எங்களுக்கு. ஆனா உங்களுக்கே தெரியும், ஒரு வாரம் தான் ஓடிச்சுன்னு திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற பன்னீர்செல்வம் அவர்களே வந்து ரோகிணி பன்னீர்செல்வமே சொன்னாங்க. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களுக்கு சென்னையில ரிலீஸ் ஆகிற படங்கள்ல அந்த தேட்டர் தான் பயங்கரமா கொண்டாடுவாங்க. யார் படம் வந்தாலும், அஜித் படம் வந்தாலும், விஜய் படம் வந்தாலும், ரஜினி படம் வந்தாலும், கமல் படம் வந்தாலும், சூர்யா படம் வந்தாலும் பயங்கரமா அந்த அந்த ஃபர்ஸ்ட் டே ஷோ வந்து அவங்க ரொம்ப கொண்டாட்டமா பண்ணுவாங்க. அந்த அவர் வந்து சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேட்டியில என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களுக்கு வந்து GOAT படம் ஒரு வாரம் தான் ஓடிச்சுங்க, பெருசா எங்களுக்கு அது வந்து கை கொடுக்கல, எதிர்பார்த்த அளவுக்கு அது பெரிய வருவாய் தரல அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப டிசப்பாயிண்டா சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னும் கூட சில ஊர்கள்ல GOAT படம் வந்து திரையரங்கள் இருக்கதான் செய்யுது. நான் இல்லைன்னுலாம் மறுக்கல, இன்னும் சில இடங்கள்ல அது ஓடிட்டு இருக்கு. ஒருவேளை vettaiyan வரும்போது அது தொடருமா இல்லை அந்த எடுத்துருவாங்களான்றதை vettaiyan ரிலீஸ் அன்னைக்கு தான் முடிவு பண்ண முடியும். அப்படி இன்னும் போயிட்டு இருக்கு. ஆனா இது இடையிலே பாத்தீங்கன்னா அந்த படத்தினுடைய தயாரிப்பு செலவாக அரசல் புரசலா சொன்ன விஷயங்கள், சில பேர் யூடியூப்ல பேசுனது, சில பேர் சொன்ன விஷயம், இதோட செலவு தொகை வந்து 350 கோடி ரூபாய் தான், 375 கோடி தான் செலவு பண்ணாங்கன்னு ஆளாளுக்கு ஒரு ஃபிகர் சொல்லியிருந்தாங்க. ஆனா லாபமாக 400 கோடியை தாண்டிடுச்சு, 500 கோடியை தாண்டிடுச்சு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து அவங்க லிஸ்ட்டும் நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. சில பேர்லாம் அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட் சொல்ற நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ஃபிகர் சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அது பிடிச்ச விஷயங்கள் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்ப நமக்கு அந்த திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கத்திலையும் அந்த தயாரிப்பாளர் சங்கத்திலையும் நம்ம சங்கம் அதுல நண்பர்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்ன விஷயம் என்னன்னா, அதோட ப்ரொடக்ஷன் காஸ்டே ரொம்ப ஹெவிங்க, அவங்க ரொம்ப கம்மியா தான் சொல்லிட்டாங்க. ஏன்னா ஹெவியா சொல்ல வேண்டாம், ஏன்னா கலெக்ஷன் ரொம்ப கம்மியா வந்திருக்கிறதுனால பெருசா சொல்ல வேணாம்னு சொல்லி அவங்க வந்து அதை முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. சரி, நான் என்னதான் செலவு பண்ணியிருக்காங்க ஒரு அப்ராக்சிமேட்டா தெரியுமா உங்களுக்கு அப்படின்னா, அவங்க சொன்ன தகவல் அதிர்ச்சியா இருந்துச்சு. அது என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 525 கோடி ரூபாய்க்கு மேல அந்த படத்திற்கு அவங்க செலவு பண்ணதா சொல்லப்படுது. பெரும்பாலும் அந்த படத்தை தயாரித்த AGS நிறுவனம் வந்து யார்கிட்டையும் ஃபைனான்ஸ் வாங்க மாட்டாங்க, கடன் வாங்க மாட்டாங்க. அவங்களுடைய சொந்த பணத்தில் தான் ரொட்டேட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் அப்படிதான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனான்ஸ் வாங்கி படம் பண்ண மாதிரி தெரியல. ஸோ அது வந்து இதுல இருந்து அவங்களுக்கு கிடைத்த தொகை, இப்போ அவங்க ஒரு 500 கோடிக்கு மேல அவங்க செலவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன தொகை கிடைச்சிட்டு 500 கோடி தான் வந்துருச்சுன்னு சொல்றாங்களேன்னா, இல்ல சார் அதெல்லாம் கிடையவே கிடையாது சார். கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்த திரும்ப வந்த தொகையை 405 கோடி ரூபாய் தான் அவங்க திரும்ப கிடைச்சிருக்கு. ஆக மொத்தம் அவர்களுக்கு 120 கோடி ரூபாய்க்கு மேல அவங்களுக்கு வந்து டெபிசிட் இருக்கு, அவங்களுடைய நஷ்ட கணக்கு இருக்கு. இதை அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணி, ஏன்னா இன்னும் படங்கள் ஓடிட்டு இருக்கு, இன்னும் சில இடங்கள்ல வந்து GOAT படம் வந்து திரையரங்குகள் இருக்குது. அது ஓடி முடிச்சு கலெக்ட் ஆகி அவங்களுக்கு ஷேரு அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்த பிறகுதான் ஆக்சுவலி எவ்வளவு வந்து வந்திருக்கு, இதுல இருந்து இன்னும் எவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கு, மொத்தமா எவ்வளவு லாஸ் நமக்கு வரும், இல்ல லாஸே வராதா, நம்ம மற்ற பிசினஸ் இருக்குல்ல, ஆல்ரெடி எல்லாமே ப்ரீ பிசினஸ் பண்ணிட்டாங்க, மிச்சம் இருக்கிறது என்ன இருக்குன்னு தெரியல. ஸோ அதனால எப்படினாலும் அது வந்து அவங்களுக்கு லாஸ் தான் சார் இருக்கும். அதனால அவங்க வந்து கடன் வாங்காததுனால அவங்க வந்து சமாளிக்க முடியுது. இன்னும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெரிய படங்கள் எதுவும் இப்போதைக்கு தயாரிக்க மாட்டாங்க. என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க, பெரிய படங்கள் தயாரிக்க மாட்டாங்கன்னா ஆல்ரெடி அவங்க கமிட்டட் படமே இருக்கு சார். ஏற்கனவே சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த GOAT கமிட் ஆனதுனால அதை அப்படியே ஓரம் கட்டிட்டு வெங்கட் பிரபு வந்து இந்த விஷயம் பண்ணாரு. சிவகார்த்திகேயன் கேமியோ ரோல் பண்ணதுக்கே அதுதான் காரணம். அவருடைய டேட் அங்க வச்சிருந்தாங்க, அவங்க சம்பளம் கொடுத்து அவர் வந்து அட்வான்ஸ் கொடுத்து அவர் புக் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் எங்களுக்கு கேமியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க ரிக்வெஸ்ட் பண்ண போய் தான் சிவகார்த்திகேயன் நடிச்சாருன்னு சொல்றாங்களா சார். இதெல்லாம் வந்து எப்படி சார் நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு நான் வந்து அந்த தயாரிப்பாளரோட பேசிட்டு இருக்கும்போது, இல்ல இல்ல சார், அவங்க வந்து அந்த சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு ப்ராஜெக்ட் உண்மைதான், அவங்க பிளான் பண்ணதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ இதுல வந்து அவங்க பெருசா ஏதாவது ஒரு பிளாக் பஸ்டர் நமக்கு வந்துடும், பெரிய லெவல்ல வருமானம் வந்துடும் எதிர்பார்த்தாங்க. வராததுனால இப்ப இந்த ப்ராஜெக்ட் அப்படியே கைமாத்தி விட்டுட்டாங்க. அது வந்து வேற ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு போயிருச்சு. அதனால அவங்களுக்கு அதுல எதுவும் லாஸ் கிடையாது. இப்ப சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு ப்ராஜெக்ட் வரும், ஆனா வேறு நிறுவனம் அதை தயாரிக்கும். அப்ப என்ன சார் இன்னொரு படம் வந்து அவங்க வந்து அறிவிச்சாங்களா சார், அது வந்து thani oruvan 2 ஜெயம் ரவியும் ஜெயம் ராஜாவும் மோகன் ராஜாவும் சேர்ந்து அந்த படத்தை, ஏன்னா ஏற்கனவே அது வந்து தனி ஒருவன் வந்து பயங்கர பிளாக் பஸ்டர், இது வரைக்கும் இல்லாத ஒரு பெரிய ஒரு டேர்னிங்கா இருந்துச்சு ஜெயம் ரவிக்கு. அது வரைக்கும் வந்து நம்ம ராஜா இருக்கார் இல்லையா, மோகன் ராஜாவுக்கு என்ன பேர் தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்துச்சுன்னா அவர் ரீமேக் இயக்குனர் அப்படின்னு தான் இருந்துச்சு. எல்லா தெலுங்கு படம், இந்த படம் அந்த படம் அதெல்லாம் வாங்கி வாங்கி அதுல இருந்து ரீமேக் பண்ணி தான் ஜெயம் ரவி வச்சு ஒரு படம் பண்ணுவாரு. அவருக்கு வந்து புது கதையை உருவாக்கி படம் பண்ண தெரியாதுன்னு மாதிரி ஒரு இமேஜ் இருந்துச்சு. அந்த இமேஜை தரமட்டமா உடைச்ச படம் வந்து தனி ஒருவன் தான். ஏன்னா அந்த அளவு அந்த மேக்கிங் ஸ்டைல் வந்து பயங்கர வெரைட்டியா இருந்திருக்கும். அரவிந்த் சாமியோட கேரக்டரும் ரவியோட கேரக்டரும் வேற லெவல், இந்த எண்டு அந்த எண்டு வேற மாதிரி இருந்திருக்கும். அந்த படம் வந்து அவ்வளவு பேசப்பட்ட படம். நயன்தாராவுக்கும் ஒரு பெரிய ஸ்கோப் அதுல இருந்துச்சு. இப்படி எல்லாருமே அந்த, ஏன்னா இவர் பண்ணிருப்பாரு, தம்பிராமையா பண்ணிருப்பாரு, பட்டைய கலப்பன படம் அது. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு தனி விஷயமா தான் அது பார்க்கப்படுது. ஸோ அவர் ஜெயம் ரவியோட லைஃப் கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா தனி ஒருவனுக்கு ஒரு தனி இடம் இருக்கும். இப்போ thani oruvan 2 வருதுன்னு சொன்னோன்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களே. இப்போ நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா அதுவும் பெரிய மெகா பட்ஜெட் தானே சார், அப்புறம் எப்படி அப்படின்னா, இல்ல சார் அந்த படமும் அவங்க தயாரிக்கிற திட்டத்துல இல்ல, அந்த நிறுவனம் அந்த படத்தையும் வந்து வேறொரு நிறுவனத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. சத்யஜோடியோட அந்த நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்துக்கிட்ட இந்த படத்தை நீங்க வந்து தயாரிக்கலாம், நீங்க நாங்க NOC கொடுத்துடுறோன்ற மாதிரி அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அது அதிகாரப்பூர்வமா அவங்க ஒரு வேளை டேக் ஓவர் பண்றதா இருந்தா அவங்களே அதை அதிகாரப்பூர்வம் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால இப்போதைக்கு வந்து இது இப்ப நான் இதை சொல்ல வந்த நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இது ஏதோ வந்து அவரை ஏதோ டீகிரேட் பண்ற காழ்ப்புணர்ச்சியில பேசுறேன்னு கூட நிறைய பேர் கமெண்ட் போடுவீங்க. நான் ட்விட்டர்ல போட்டிருந்தேன், என்னுடைய அந்த kodanki ட்விட்டர்ல நான் வந்து என்ன போட்டு எக்ஸ் தளத்துல போட்டிருந்தேன், இந்த மாதிரி இதுதான் பட்ஜெட் ஆங்க, இதுதான் வந்து வருமானம் கிடைச்சிருக்கு, இது உண்மையா, இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து அதை பதிவு பண்ணியிருந்தேன். கீழே பூரா பாத்தீங்கன்னா நான் ஏதோ விஜய்க்கு வந்து வன்மமா பேசுற மாதிரியே கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க. எப்பா உண்மையை சொன்னாலும் வன்மமா போட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது ராஜா. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடைக்கிற தகவலை சொல்றேன், உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது இதே விஷயம் தான். நான் இந்த படம் வந்து விஜய்க்கு மட்டும் சொல்லல, இதே படம் இப்ப நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற vettaiyan வந்து 10ஆம் தேதி வருது. என்னை எல்லாரும் ரஜினி ரசிகர்னு ஒரு முத்திரை குத்தி வச்சிருக்கீங்க. நீங்க அப்படியே கூட வச்சீங்க, தப்பு கிடையாது. ஆனா நான் சினிமாவை நேசிக்கிற ரசிகன். இப்ப vettaiyan படம் 10ஆம் தேதி வருது, அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஹைப் கிரியேட் ஆயிருக்கு. இப்ப வந்து பாட்டு நல்லா இருக்கு, அந்த ட்ரெய்லர் நல்லா இருக்கு, எல்லாம் ஒரு விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. படம் 10ஆம் தேதி வருது. 10ஆம் தேதி வந்த பிறகு அதோட கலெக்ஷன் என்ன, இப்ப எப்படி இதுக்கு நம்ம விசாரிச்சோமோ அது மாதிரி அதுக்கும் விசாரிப்போம். கலெக்ஷன் ரிப்போர்ட் சொல்ல மாட்டேன், பயந்துராதீங்க, அதெல்லாம் சொல்ல தெரியாது, சொல்லவும் மாட்டேன் நான். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்த பிறகு உண்மையிலேயே அது ஆக்சுவலா எவ்வளவு தயாரிப்பு செலவு ஆச்சு, அதோட என்ன விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்ற விஷயத்தையும் கண்டிப்பாக vettaiyan அந்த விஷயத்திலையும் இதே மாதிரியான விஷயத்த சொல்லுவோம். அது வந்து பெருசா போனாலும் சொல்லுவோம், அது பெருசா மறைக்கப்பட்டாலும் சொல்லுவோம். அதனால அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. என்ன நடந்தாலும் அதை கண்டிப்பா சொல்லுவேன், அதுல மாற்றமே கிடையாது. இப்ப இந்த விஷயம் நம்ம விஜயனுடைய GOAT விஷயத்துல ஏன் இந்த மாதிரி ஒரு மிகைப்படுத்தல் பண்றாங்கன்னா, ஏற்கனவே விஜய் வச்சு படம் எடுத்த மெர்சல் தயாரிப்பாளர் இன்னைக்கு வரைக்கும் அவரால் அடுத்த படம் தயாரிக்கவே முடியலங்க. இந்த உண்மையை சொன்னாலும் நீங்க தப்பா நினைச்சா என்ன பண்ண முடியும்? இது வரைக்கும் அவரால் படம் பண்ண முடியலங்க. இத்தனைக்கும் மெர்சல் வந்து பெரிய மெகா பட்ஜெட்ல பண்ண படம், அதுக்கும் இதே மாதிரி பயங்கரமா எங்களுக்கு வசூல் வந்துச்சு, பெரிய லெவல்ல தயாரிப்பாளர் லாபம் அடைஞ்சாலும் சொன்னாங்க. லாபம் அடைஞ்ச தயாரிப்பாளர் ஏன் அடுத்த படத்தை பண்ண முடியல? சின்ன படம் கூட பண்ண முடியல. ஏற்கனவே கொடுத்த அட்வான்ஸ்ல பிரச்சனையாகி தான் இப்ப தனுஷ் கிட்ட போய் அவங்க திரும்ப பிரச்சனை பண்ணி இப்ப தனுஷ் வந்து செட்டில்மெண்ட் பண்றேன்னு சொல்ற ஒரு நோக்கத்துக்கு வந்திருக்காரு. படம் பண்ணி தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மெர்சல் தயாரிப்பாளருடைய நிலைமை. அவர் தான் தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு மிகப்பெரிய பொறுப்புல தலைவரா இருக்கார் இத்தனைக்கும், முரளி ராமசாமி. இப்ப யோசிச்சு பாருங்களேன். அதனால வந்து இப்ப அதுக்கு முன்னாடி எடுத்த பல தயாரிப்பாளர்களும் இப்ப அடுத்த படம் பண்ணாம தான் இருக்காங்க. அவங்க பண்ணவே முடியல. அவங்க அந்த அதுல இருந்து மீண்டு வரவே லியோ பட பண்ண தயாரிப்பாளர் அவரும் அமைதியா இருக்காரு. அடுத்த படம் அவர் இன்னும் ஒன்றும் பண்ணாம அமைதியா இருக்காரு. என்ன காரணம்னா, அவங்க செலவு பண்ணது எதிர்பார்த்தது அவங்க கையில திரும்ப கிடைக்கலன்னும் போது அவங்க எல்லாம் எப்படின்னா கையில வச்சுட்டு செலவு பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை. நிச்சயமா எங்கேயோ ஒரு இடத்துல லோன் பெற்றிருப்பாங்க, லோனை திருப்பி அவங்க கட்டணும். துறையில இருந்தா தான் பண்ண முடியும். அது லோன் எல்லாம் கொடுப்பாங்க. விஜய் படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் வராருன்னா நிச்சயமா பைனான்சஸ் நிறைய பேர் கிளம்பி வருவாங்க, பிரச்சனையே கிடையாது. இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிற கேவிஎன் நிறுவனமும் அவங்க வந்து பல பேர்கிட்ட அவங்க வந்து பல படங்களை இந்த மாதிரி கூட்டு சேர்ந்து முயற்சியில் தான் பல படங்களை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு முதல் படம், இவ்வளவு பெரிய மெகா பட்ஜெட்ல பண்ணக்கூடிய படம் வந்து அவங்களுக்கு இதுதான். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரியான சொந்த பணத்துல படம் எடுத்த இந்த நிறுவனம் எதுனா நம்ம ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து இப்ப அவங்களுக்கு பெரிய கையை கடிக்கிற மாதிரி தான் சூழ்நிலை உருவாயிருக்குன்றாங்க. இதுக்கு இடையிலேயே வந்து திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தினுடைய ஒரு நிர்வாகியா இருக்கிற நம்ம ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அவர் பல இடங்கள்ல பேசியிருக்காரு. நம்மளும் அவர்கிட்ட கேட்டிருக்கோம். பல இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து நிஜமாவே தியேட்டர்ல வந்து கொஞ்சம் வருவாய் வந்து கோட்ல சிக்கல் தான், அதனால நாங்க ஓவராலா படம்லாம் ஓடி முடிச்ச பிறகு நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் வீடியோ டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போய் நாங்க கேட்போம், தயாரிப்பாளர்கிட்ட போய் கேட்போம், எங்களுக்கு வந்து அந்த லாஸை கொஞ்சம் எப்படியாவது நீங்க ஈடுகட்டுறதுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கண்டிப்பா நம்ம கேட்போம், கேட்காம இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவரும் அவருடைய கருத்தை வந்து பல ஊடகங்களை பதிவு பண்ணியிருக்காரு. ஆக மொத்தம் வந்து இது ஏன் இந்த மாதிரி மிகைப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, மிகைப்படுத்த கூடாதுன்னு நான் சொல்லல, தாராளமா மிகைப்படுத்துங்க. ஆனா அதனால பாதிக்கப்படாத அளவுக்கு மிகைப்படுத்துங்க. இப்போ ஒரு தயாரிப்பாளர் பாதிக்கப்படும் போது நீங்க ஏன் மிகைப்படுத்துறீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு சிரமம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இங்க படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க, படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், படத்துக்கான அந்த விஷயங்களை முன்னேற்பாடுகளை செய்தெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்ப நீங்களாம் யோசிக்கலாம், இவ்வளவு பேசுறீங்களே, நீங்க படம் எடுத்திருக்கீங்களா, உங்களுக்கு படம் எடுக்க அந்த அளவுக்கு துப்பு இருக்கா, துணிவு இருக்கா நீங்க கேட்கலாம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நானே ஒரு தகவல் சொல்லுவேன். ஏன்னா இப்ப நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்கேன், அதெல்லாம் இப்ப நான் சொல்ல விரும்பல, அது ஒரு வேலை போயிட்டு இருக்கு, சரிங்களா? அதனால எனக்கும் ஏற்கனவே நானும் பல படங்கள்ல இபிஎல்லாம் வேலை பார்த்ததுனால தான் எனக்கும் தெரியும் ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. நான் ஏற்கனவே ஒரு படத்தை மலையாளத்துக்கு ஒரு படம் வந்து வாங்கி அந்த படத்தை வந்து இங்க ரிலீஸ் பண்ணலாம், டப் பண்ணி எல்லா விஷயங்களும் பண்ணியும் அந்த படத்தை என்னால் ரிலீஸ் பண்ண முடியல. ஏன்னா அவ்வளவு இங்க மிகப்பெரிய போட்டி நிலவர உலகம். நல்ல படத்தை, குழந்தைகளுக்கான ஒரு படம், நேஷனல் அவார்டு வரைக்கும் போன படம், அப்ப அந்த மாதிரி ஒரு படம் அங்க நேஷனல் அவார்டு கிடைக்கல. ஆனா அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியான ஒரு படத்தை வாங்கி என்னால அதை வந்து இங்க ரிலீஸ் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன். அதனால நான் திரைத்துறையில காசை போட்டுட்டு அதை லாஸை சந்திச்சு அதுல இருந்து இந்த மாதிரி விஷயங்களோட திரும்ப மீண்டும் அந்த துறையில தான் இருக்கேன். அதனால வந்து ஒருத்தரை பத்தி டக்குன்னு அவதூறு பரப்பிட மாட்டேன், டக்குன்னு வந்து ஒரு தகவலை சொல்லிட மாட்டேன். அதனால நீங்க பயந்துட வேண்டாம். தகவல் எதுவுமே எனக்கு ஆத்தென்டிகேட்டடா வராத வகையில எந்த தகவலும் பேச மாட்டேன். பட் கமெண்ட் பண்றவங்க தப்பு தப்பா கமெண்ட் பண்றீங்க, அதை பத்தி நான் வருத்தமும் படல. ஏன்னா நீங்க கண்ணாடி முன்னாடி பேசுற மாதிரி தான் நான் நினைச்சுக்குவேன். ஏன்னா வந்து எனக்குன்னு இல்லைங்க, இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு மனுஷன் ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு வச்சுங்களேன், இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற மனுஷனை குறித்து எவ்வளவு கேவலமா நீங்க வந்து கமெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். நிறைய நான் வந்து இந்த எக்ஸ் தளத்தை தெரியுத பார்த்தா அவங்களுக்கெல்லாம் என்ன உணர்வு, அவங்களுடைய எந்த விஷயத்தை அந்த இவர் வந்து எடுத்துட்டு போயிட்டார், ரஜினிகாந்த் எடுத்துட்டு போயிட்டார். ரஜினிகாந்த் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எவ்வளவு ஆபாசமான அருவருக்கத்தக்க வகையில கேவலமான விஷயங்கள்லாம் பேசினாங்க. சோ அது வந்து யாரை பேசினாலும் தப்புங்க, அது ரஜினிகாந்த் சொல்ல வர்ற யாரை பேசினாலும் அது தப்பு தான். ஆனா துறை ரீதியா தொழில ஒரு சின்ன தப்பு இருக்கு, தொழில அந்த மாட்டிக்கிட்டாங்கன்னா அது யாரா இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும். இதுல என்ன இருக்கு, இதுல எங்க தனிப்பட்ட தாக்குதல் இருக்கு? ஆனா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்ங்க. ஸோ அதனாலதான் இதை சொன்ன. நிறைய பேர் கேட்டாங்க, இதை கோட்டு பத்தி ஆக்சுவல் என்ன போச்சு என்ன வந்துச்சுன்னு சொல்லவே இல்லை யாருமே. நிறைய பேர் சொல்றாங்க எல்லாம் மிகைப்படுத்தி தான் சொல்றாங்க அப்படின்னு. இப்ப இந்த ரெண்டு படத்தை அவங்க கைவிடுவதற்கு என்ன காரணம், ரெண்டு படத்தை கைமாத்தி விடுறதுக்கு என்ன காரணம்? இப்ப நீங்க வந்து இது தவறான தகவலாக இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க அந்த நிறுவனத்துக்கே நீங்க கேளுங்களேன். நீங்க ஏங்க வந்து வெங்கட் பிரபுவும் சிவகார்த்தின்னு அவங்க அந்த அந்த காம்போ எடுக்கிற அந்த படத்தை நீங்க தானே ஆரம்பிச்சீங்க, அந்த படத்தை ஏன் கைமாத்தி விட்டீங்கன்னு கேளுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, தனி ஒருவன் நீங்க எடுத்த படம் தான் உங்களுக்கு வெற்றி பெற்ற படம், உங்களுக்கு வருமானத்தை கொடுத்த படம். அதையே நீங்க வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு மாத்துறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேளுங்க, தப்பே கிடையாது. அப்புறம் வந்து இப்போ அவங்க என்ன பிளான்ல இருக்காங்க அப்படின்னா, அந்த நிறுவனம் ஏஜிஎஸ் நிறுவனம்னா லவ் டுடே மாதிரி அழகான ஒரு சின்ன காம்போல ஒரு பெரிய வெற்றி கொடுப்பதற்கான வேலைகள் ஏதாவது செய்ய முடியுமான்னு அந்த மாதிரியான கதைகளை அவங்க இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு லவ் டுடே பிரதீப் ரங்கநாதன் ஒரு 5-6 கோடி ரூபாயில எடுத்து 100 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து அது சம்பாரிச்சு கொடுத்துருக்காரு அந்த நிறுவனத்துக்கு. மீண்டும் அதே மாதிரி ஒரு வாய்ப்பு அமையுமான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இப்ப அவர் அடுத்தடுத்த படங்கள் அப்படின்னு போயிட்டு பிஸி ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ அதுதான் அவங்களோட நிலைமை. பட் அவங்க ஃபைனான்ஸ் அவங்க கேட்டாங்கன்னா பெரிய அமௌண்ட் யார் வேணா கொடுப்பாங்க, பெரிய நிறுவனம் அது. ஆனா இது வரைக்கும் அவங்க ஃபைனான்ஸ் வாங்கினதா தெரியல எதுவும். ஏன்னா ஃபைனான்ஸ் வாங்குற ஆட்களும் அவங்க இல்லை, அவங்களே பலருக்கு ஃபைனான்ஸ் கொடுக்குற லெவல்ல இருக்காங்க. ஸோ இதுதான் இப்போட நிலைமை. இதுல இன்னொரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, உண்மையிலேயே ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிட்டு அது வந்து ஒரு 2 வாரம் இல்ல ஒரு வாரம் தாக்கு பிடிக்கிறதே பெருசா இருக்கு இப்ப இருக்கிற காலகட்டம். முன்னாடிலாம் அப்படி கிடையாது. ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது ஒரு 25 நாளை தாண்டும், 50 நாளை தாண்டும், 75 நாளை தாண்டும், 100வது நாள் வெற்றி விழாலாம் கொண்டாட நிறைய படங்கள் 100 நாளை தாண்டி ஓடின படம், 200 நாள் தாண்டின படங்கள்லாம் இருக்கு. கரகாட்டக்காரன்லாம் 200 நாள் தாண்டி ஓடுச்சு. இன்னைக்கும் அந்த நம்ம டிவியில பார்த்தோம்னா கொண்டாடுறோம் அந்த படத்தை, பயங்கரமா ரசிக்கிறோம் அந்த படத்தை. அந்த மாதிரி வந்து 100 நாள், 50 நாள், 75 நாள், 25 நாள் படங்கள்லாம் 25 நாள் தாண்டுதுனாவே பெரிய விஷயம். 2 வாரம் ஒரு படம் நின்றுச்சுனாவே கொண்டாட்டம் ஜாஸ்தி ஆயிடுது. ஏன்னா படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாள்லயே வெற்றி விழா கொண்டாடிடுறாங்க, ரெண்டாவது ஷோலே கொண்டாடுற ஆட்கள்லாம் உண்டு. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை அவ்வளவுதான் இருக்கு. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்களேன், டாப் ஸ்டார் பிரசாந்தினுடைய படம் ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படம் வந்து வருதுங்க. அது அந்த கண்ணு ஒரு படம் வருது. அந்த படம் ரிலீஸ் வந்து கடந்த மாதம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. 15 ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா 15 தங்கலான்லாம் வருதுன்னு சொன்ன உடனே முன்னாடியே அவங்க வந்துட்டாங்க. ஒரு வாரம் முன்னாடியே அவங்க வந்து 9ஆம் தேதியே வந்துட்டாங்க. அந்த 9ஆம் தேதி வந்த படம் வந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு நான் வந்து நீங்க அந்த டிக்கெட் புக் பண்ற விஷயத்துல போய் பாத்தீங்கன்னா தெரியும், நான் அந்த ஸ்கிரீன்லயும் போடுறேன். நான் அண்ணா நகர், சென்னை அண்ணா நகர்ல ஒரு தியேட்டர் இருக்குங்க, விஆர் மால். ஏன்னா நான் பெரும்பாலும் தியேட்டர் பேரு இந்த இடத்துல ஊர்ல இந்த இருக்கிறதெல்லாம் சொல்றது இல்ல, சென்னையில ஓடுதுன்னு சொல்லுவேன். சில பேர் ஏதோ அள்ளி விடுறீங்கலாம் சொல்லிடுவாங்கன்றதுனாலதான் அந்த பேரு ஊரெல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறோங்க. அதனால வந்து விஆர் மால்னு ஒரு தியேட்டர் இருக்கு. அந்த தியேட்டர்ல 7 மணி ஷோ, இரவு 7 மணி, இன்னைக்கு 7 மணி ஷோல ஒரு 4 டிக்கெட் 3 டிக்கெட் தாங்க பெண்டிங் இருக்கு. ஹவுஸ்ஃபுல். அந்தகன் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம். டாப் ஸ்டாருடைய அந்த பிரகாசமான அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ரொம்ப வருஷமா ஒரு படம் நடிக்கவே இல்லை, அது பல காரணங்கள் அதுக்கு. ஆனா அந்த படத்தினுடைய வெற்றி வந்து அப்படியே 50 நாளை தாண்டிடுச்சு, ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. இதுதான் நிஜமா வந்து ரசிகர்கள் ஏத்துக்கிட்ட ஒரு விஷயமா பார்க்கப்படும். ரொம்ப நாள் கழிச்சு படம் வந்தா கூட தொடர் டிக்கெட் புக்கிங்னால அந்த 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 தியேட்டர்ல இருந்து அந்த படத்தை எடுக்கவே இல்லை. இன்னும் நிறைய தியேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அவரு டெய்லி வந்து ஒரு அந்த பேப்பர்ல ஆட் போட்டே இருக்காரு, இந்த தேட்டர்ல இருக்கு, இந்த தேட்டர்ல படம் இருக்குன்னு சொல்லி. இதுக்கே ஒரு தனியான கட்ஸ் வேணும். ஸோ டாப் ஸ்டார் பிரசாந்துக்கு ஒரு பெரிய அடுத்த கட்ட நகர்வு. ஏன்னா அவரும் கோர்ட்ல நடிச்சிருக்காரு, அவர் போர்ஷன் நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்தடுத்து இப்போ வந்து அவருக்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று இருக்குன்றாங்க. ஸோ அது வரும்போது அது என்னன்றதையும் நம்ம மீட் பண்ணி பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.